தின காற்று செய்திகள்.
அனைவரும் நமது விண்ணப்பம் செய்து அமைதி காத்து தங்கள் ஒத்துழைப்பு நல்கும்படி.
ஆக்சுவலாக இவங்க பியூட்டிஷியன் சார். நம்ம ஸ்கில் ட்ரைனிங் மூலமாக பியூட்டி பார்லர் போனாங்க சார். இப்போ அவங்க வந்து பியூட்டிஷியன் இருக்கிறதுனால அடிஷ்னலாக இந்த இதை வந்து வாங்கி சேல்ஸ் பண்ணுறாங்க சார். அடிஷ்னல் இன்கம் வரும்.
குழுக்களுக்கு கடன் உதவி வழங்குகிற நல்ல விழாவிலே மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள் இன்று சுமார் நூற்றி ஆறு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு சுமார் அறுபது கோடி மதிப்பிலான கடன் உதவிகளை வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். இந்த நல்ல நிகழ்வு.
உட்பட்ட ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் செயல்படும் சுய உதவிக் குழுவைச் சேர்ந்த எண்ணூத்தி எழுபத்தி ஒரு நபர்களுக்கு ஆறு கோடியே ஐந்து லட்சம்.
செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த குழுல சுமார் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி மகளிர் இந்த குழுல இருக்கிறாங்க. இந்த குழுக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல நம்ம தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு குழுக்கள் புது குழுக்கள் ஃபார்ம் பண்ணியிருக்கிறோமோ. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுல அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு சுய உதவி குழுக்கள் புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த உருவாக்கப்பட்ட குழுக்களும் மற்றும் பழைய குழு ரெண்டுக்கு சேர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பத்தாயிரத்தி சுமார் பத்தாயிரத்தி எழுநூறு குழுக்களுக்கு சுமார் ஒன்பைநூறு கோடி இந்த கடனுதவி வழங்கப்பட்டு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுல நாலாயிரத்தி ஒருநூத்தி ஏழு குழுக்களுக்கு நானூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி இந்த கடனுதவி வழங்கப்படு படு- பட்டிருக்கிறது. இப்போ அந்த அடுத்த கட்டமாக இப்போ நமக்கு இந்த இந்த இப்போ நம்ம லாஸ்ட் வீக்ல நம்ம மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் சேலத்துல தொடங்கி வச்சுனாங்க. இந்த நமக்கு இப்போ இந்த வட்டாரத்துல இப்போதைக்கு காலையில கூட நம்ம அருப்புக்கோட்டை வட்டாரத்துல நம்ம சுய உதவி குழுக்களுக்கு ஆ- ஆயிரம் மகளிர்களுக்கு சுமார் ஒன்பது கோடி பணம் இந்த சுய உதவி குழு கடன் கொடுத்த கொடுக்கப்பட்டது. இப்போ நம்ம இந்த வட்டாரத்துல சுமார் நூத்தி ஐந்து குழுக்களுக்கு இருநூத்தி எழுபத்தி ஒன்று மகளிர்களுக்கு ஆறு ஆறு கோடி மதிப்பிலான சுய உதவி கடன் வழங்கப்படுகிறது. இந்த நம்ம இந்த வாய்ப்பை இந்த ஒரு இந்த கடன் உதவி இந்த மாதிரி உதவிகளை வழங்கிய நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் நம்ம மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகம் சார்பாக, நம்ம பொதுமக்களின் சார்பாக நன்றியை தெரிவித்து, இந்த சுய உதவி அந்த கடன் கொடுக்குறாங்கல்ல, இதை நல்ல வழியாக பயன்படுத்தி நீங்கள் மேம்படணும், நல்ல நல்ல ரீதியாக நல்ல வழியாக நீங்கள் வாழ்வில் முன்னேறணும்னு தெரிவித்து வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால எப்படி இருந்தது, இன்றைக்கு பெண்கள் எப்படி இருக்காங்க எல்லாம் நான் எண்ணி பார்க்கிறேன். நான் ஐம்பது வருஷமா அரசியலில் சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக இருக்கிற காரணத்தால் ஒவ்வொரு நிகழ்வும் என்னுடைய மனதிலே இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு காலத்துல சகோதரிகள் வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. வெளியே வருவதற்கு காரணங்களும் இல்லாமல் இருந்தது. வெளியே போனால் அது தவறு, பெண்கள் வீட்டிலே தான் அடைந்திருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஒரு காலத்தையும் நான் பார்த்திருக்கிறேன். இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டில் வந்த பிறகு பெண்களுக்கு ஆண்களுக்கு சமமான அந்த உரிமையை இந்த ஆட்சியிலே தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், நம்முடைய முதலமைச்சர் எல்லாம் ஆட்சி பொறுப்பு வந்த பிறகுதான் பெண்கள் வீட்டிலே இருந்த பெண்கள் எல்லாம் இன்றைக்கு நிறைய பேர் வேலைக்கு போவதும், சுய உதவி குழு என்று சொல்லி வெளியே வந்து தொழில் செய்வதும், இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் திராவிட ஆட்சி காலத்திலே தான் வந்திருக்கிறது. இன்னும் இங்கே இருக்கிற சகோதரர்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய அனுபவத்திலே என்னுடைய தாயார், என்னுடைய பாட்டி, எங்க அப்பா எல்லாரும் ஒரே வீட்டில் இருந்தோம் இருந்தாங்க. என்னுடைய தகப்பனார் வீட்டுக்குள்ளே வரும்போது அவரை பெற்ற தாய் என்னுடைய பாட்டி மகன் வருகிறார் என்று சொல்லி கொல்லைப்புறத்திலே போய் உட்கார்ந்து விடுவார்கள். மகன் முன்னாலே வந்து நிற்க மாட்டார்கள். அதே போல பார்ப்போம் என்று சொன்னால், ஒரு காலத்துல மாமியார் மருமகன் முன்னாலே நின்று பேச முடியாது, பேசக்கூடாது. பேச வேண்டும் என்று சொன்னால் அந்த கதவு ஓரமாக நின்று கொண்டு அங்கே இருந்தால் மருமகனோடு பேசுவார்கள். இது இந்த காலத்தையும் நான் பார்த்திருக்கிறேன். இப்படி நடந்த காலத்திலையும் எப்படியெல்லாம் நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்பதெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். இன்றைக்கு தாய் தந்தையர் பாட்டி பேரன் பேத்தி எல்லாம் சமமா உட்கார்ந்துருக்கோம், சமமா உட்கார்ந்துருக்கோம். இன்னும் சொல்ல போனால் படித்த பெண்கள் பெற்றோர் முன்னாலே கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருக்காங்க. அது தவறு என்று சொல்லவில்லை. நாகரிக காலத்துல இதெல்லாம் வருகிறது. நாகரிகம் வர வர மாற்றங்கள் நிறைய வரும். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் பெண்கள் வெளியே வந்து உங்களுக்குரிய மரியாதை கிடைப்பதற்கு காரணமாக இருந்தது திராவிட மாடல். இவர்கள்தான் இந்த தலைவர்களால் பெண் உரிமையை பற்றி பேசினார்கள். ஆணுக்கு பெண் சளைத்தவர் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம் என்று சொல்லியவர்கள் பெரியாரை ஆரம்பித்து, அண்ணாவை ஆரம்பித்து, கலைஞரை ஆரம்பித்து இன்றைக்கு இருக்கிற தளபதி வரை ஆணும் பெண்ணும் சமம் என்று சொன்னவர்கள் தலைவர் கலைஞர் அவர்கள், பெரியார் அவர்கள், அண்ணா அவர்கள், நம்முடைய முதலமைச்சர். சரி, வாயில சொல்லிட்டா போதுமா? அந்த காரியங்களும் செய்து காட்டினார்கள். இந்த மகளிர் சுய உதவி குழுக்களை கொண்டு வந்தவர், உங்களுக்கெல்லாம் இந்த அங்கீகாரத்தை கொடுத்தவர் மறைந்த நம்முடைய முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். கலைஞர் அவர்கள்தான் மகளிர் சுய சுய உதவி குழுக்களை கொண்டு வந்து உங்களை சொந்த காலிலே நிற்க வைத்தவர் கலைஞர். நீங்க சொந்த காலிலே நிற்க வேண்டும், சுயமாக தொழில் செய்ய வேண்டும், சுயமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். கணவனை சார்ந்தோ மகனை சார்ந்தோ வாழாமல் அவர்கள் உங்களை சார்ந்து வாழ வேண்டும், வாழக்கூடிய சூழ்நிலையை நம்முடைய கலைஞர் உண்டாக்கினார்கள். உங்களுக்கெல்லாம் லோன் கொடுக்கிறார்கள், தொழில் பண்ணுங்கள் என்று சொல்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் கோடிக்கணக்கில் இன்றைக்கு நாங்கள் பணம் உங்களுக்கு நாங்கள் சுய உதவி குழுக்களுக்கு நாங்கள் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். தனிநபர் கடனாகவும் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். நானும் கலெக்டரும் ஊர்ல பெரிய மனுஷன் தான். கலெக்டருக்கு மாவட்டத்துக்கு பெரிய மனுஷன், நான் மந்திரிக்கு பெரிய மனுஷன். நாங்க ரெண்டு பேரும் போய் பத்து லட்சம் ரூபாய் பேங்க்ல கடன் கேட்டோம்னா எங்க ரெண்டு பேரும் வீட்டை எண்ணி கேட்காம கடன் கொடுத்துருவாங்க. நாங்க போய் அதே மாதிரி நீங்க போய் உங்கள் சொந்தத்துக்கு வீட்டுக்கு வீடு கட்டவோ இடம் வாங்கவோ வேற காரணத்துக்காகவோ நீங்க போய் பேங்க்ல கடன் கேட்டா கூட உங்க சொத்து பத்திரத்தை பதிவு கொடுத்த பிறகுதான் வங்கியிலே உங்களுக்கு பணம் கொடுப்பார்கள். ஆனால் எந்த விதமான உத்தரவாதம் இல்லாமல் இன்றைக்கு கோடிக்கணக்கான ரூபாயை உங்களை நம்பி அரசாங்கம் வங்கியின் மூலமாக கொடுக்குது. புரிஞ்சுக்கணும். நம்ம போய் நம்ம வீட்டுக்கு பணம், வீடு கட்ட பணம் பணம் கேட்டு பேங்குக்கு போனா நம்ம பத்திரம் உள்ள வைப்போம். அதே நேரத்தில் நம்முடைய சகோதரிகளுக்கு சுய உதவி குழுக்களுக்கு இன்னைக்கு ஆறு கோடி ரூபாய் இங்க கொடுக்க போறோம். உங்களுக்கு கொடுப்பதற்கு எந்த விதமான சொத்தோ பத்தோ வாங்குறது இல்லை. நீ உங்களை நம்பி நாங்கள் கொடுக்கிறோம். உங்களை நம்பி, திருப்பி திருப்பி நல்லா வார்த்தையை கவனிச்சுக்க, உங்களை நம்பி கொடுக்கிறோம். உங்களை நம்பி எப்படி கொடுக்குறோம்? நீங்க கரெக்டா கட்டுறீங்க. மகளிர் சுய உதவி குழுக்கள் கொடுத்த பணம் சரியாக வங்கிகளுக்கு திரும்பி வருகிறது. அப்படி வருகிற காரணத்தால் பேங்க்காரங்களும் அரசாங்கத்திலிருந்து சொன்னவங்க உங்களுக்கு லோன் தர்றாங்க. இதே ஆம்பளை மகளிர் சங்கங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா எங்களை பார்த்தோன்னே மேலே எங்கேயே பார்த்துட்டு நாலு நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்லிடுறாங்க. எங்க மேல அவ்வளவு நம்பிக்கை, நல்ல நம்பிக்கை. சகோதரியை கொடுத்தால் அது ஒழுக்கமாக இருக்கும், நியாயமாக இருக்கும், நேர்மையாக இருக்கும், சரியான நேரத்தில் வரும் என்ற அந்த எண்ணத்தோடு உங்களுக்கு பணங்களை நாங்கள் கொடுக்கிறோம். இந்த பணங்களை வைத்து நீங்கள் சுயமாக தொழில் செய்ய வேண்டும். கை செலவுக்கு வேற யாரையும் எதிர்பார்க்கக்கூடாது. கை செலவுக்கு நீங்கள் யாரையும் எதிர்பார்க்காமல் உங்கள் செலவை, உங்களுடைய அன்றாட செலவை இந்த சுய உதவி குழுக்கள் மூலமாக வருகிற வருமானத்திலே இருந்து நீங்கள் சரி கட்டக்கூடிய அளவிற்கு தொழில் செய்ய வேண்டும். உங்களால் முடியாது எதுவுமே கிடையாது. உங்களால் முடியாது என்று நினைத்தால் அது முடியாமல் போய்விடும். முடியும் என்று நினையுங்கள், நிச்சயமாக உங்களால் முடித்து காட்ட முடியும். பெண்களுக்கு இல்லாத சக்தி யாருக்கும் இல்லை. உங்களுக்கு முழு சக்தி இருக்கிறது. எங்களுக்காக அங்கே இங்கே மூளை ஓடிட்டே இருக்கும். உங்களுக்கு அப்படி இல்லை. எதை செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அதை செய்ய வேண்டும், சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் பெண்கள். உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், நான் நிறைய குடும்பங்களை நான் பார்க்கிறேன். தகப்பன் இல்லாத குடும்பங்களை நான் பார்க்கிறேன். சிறு வயதிலேயே அந்த பையனுக்கும் அந்த பெண் குழந்தைக்கும் தகப்பன் இறந்து போன பிறகு தாயார் மட்டும் இருக்கிறார்கள். அவர்கள் வைராக்கியத்தோடு அவர்கள் வைராக்கியத்தோடு அந்த குழந்தைகளை படிக்க வைத்து வேலைக்கு அனுப்பக்கூடிய அந்த வைராக்கியம்.
துணிச்சலும் பெண்களுக்கு தான் இருக்கு. நீங்கள் நினைத்தால் எதையும் செய்ய முடியும். அப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லித்தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் இன்றைக்கு எல்லா மகளிர் சுய உதவி குழுக்களுக்கும் இந்த பணங்களை கொடுங்கள், அதன் மூலமாக ஒரு வாழ்க்கை ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்தும் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் உங்களை எல்லாம் சந்தித்து நாங்கள் பணங்களை கொடுக்கிறோம். இங்கே வந்திருக்கிற சகோதரிகள் என்னை ஐம்பது வருஷமா பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நேற்று இன்னைக்கு இல்லை, ஐம்பது வருஷமா நீங்கள் நானும் ஒன்றாக இருக்கிறோம். நான் அருப்புக்கோட்டையில் போய் நின்று ஜெயிச்சா கூட என்னை சொல்றது சாத்தூர் ராமச்சந்திரன் தான் சொல்றாங்க. ஆக சாத்தூர் என்பது என்னோடு குறைந்து இருக்கிற ஒரு பகுதி. இங்கே இருக்கிற நிறைய தாய்மார்கள் ஏறத்தாழ நெருங்கி எல்லோருமே எனக்கு வாக்களித்தவர்கள். நான் சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக வருவதற்கு காரணமாக இருந்த மக்கள் எல்லாம் நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களை பார்க்கிற நேரத்தில் எனக்கு சந்தோஷம், பெருமை, உரிமை, உங்களோடு இருக்கக்கூடிய இந்த பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறது என்று சொல்லி எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்னும் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு சில இடங்களுக்கு நானும் என்னுடைய மனைவியும் ஒரு சில இடங்களுக்கு போவோம். கல்யாண வீட்டுக்கோ, சடங்கு வீட்டுக்கோ, வேற நல்ல நல்லது கெட்டதுக்கெல்லாம் நானும் என்னுடைய மனைவியும் அந்த நிகழ்ச்சிக்கு போகிற நேரத்தில் அந்த வீட்டுக்குள்ளே போன உடனே ஒரு குட்டி குழந்தை, ஒரு வயது ரெண்டு வயது குழந்தை இருக்கும். அந்த குழந்தையை தூக்கி கொண்டு வந்து என்னை பார்த்து தாத்தா வந்திருக்கிறார், என்னுடைய மனைவியை பார்த்து பாட்டி வந்திருக்கிறார் சொல்லி சொல்லிக்காட்டி எங்க வீட்டுக்காரமா வெக்கப்பட்டு குனிஞ்சுக்கிறோம். நீ கிளவில நான் பாட்டின்னு தான் சொல்றாங்க அப்படின்னு. ஆக எதுக்கு இதை சொல்கிறேன்னு சொன்னால் அந்த உரிமை ஐம்பது ஆண்டு காலம் என்னோடு இருந்த காரணத்தால் அவன் தகப்பன், அவன் மகன், அவனுடைய பேரன், அவனுடைய பிள்ளையெல்லாம் என்னை அப்பாவாக தாத்தாவாக எல்லோரும் இந்த ஐம்பது ஆண்டு காலத்துல ஒரு உரிமையோடு உறவோடு இருக்கிற அந்த உரிமை எனக்கு எல்லாம் வல்ல இறைவனால் தான் எனக்கு கிடைத்திருக்கிறது. அதுக்கு கட்சி முக்கியம். அந்த கட்சியிலே நான் இருக்கிற காரணத்தால் தான், உங்களோடு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற காரணத்தால் தான் உங்களோடு நான் இருக்க முடிகிறது, உங்களோடு வாழ முடிகிறது. இன்னும் வாழ வாழ வேண்டும் என்ற ஆசையோடு உங்களை எல்லாம் நாங்கள் பார்க்கிறோம். நல்ல முதலமைச்சர் நமக்கு கிடைத்திருக்கிறார்கள். அந்த முதலமைச்சருக்கு நீங்கள் அத்தனை பேரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி.
ஒன்பது பத்து நட்சத்திரம் சுய குழுக்களுக்கு இருபது லட்சம் மதிப்பிலான வங்கிக் கடனை வழங்கப்படுகிறது.
பதினொன்று பன்னிரெண்டு நிலா மகளிர் சுய குழு. பதினொன்று பன்னிரெண்டு, பதிமூணு பதினாலு பிடிஎஸ் கடன் தொகை ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் வழங்கப்படுகிறது. அடுத்தபடியாக சுய குழு உறுப்பினர்களுக்கான அடையாள அட்டை வழங்குவதற்கு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. மாரியம்மன். அடுத்தபடியாக ஊரக பகுதி சுய குழுக்களுக்கான வங்கி கடன் இணைப்பு வழங்கப்படுகிறது. இருபத்தி மூணு இருபத்தி நாலு மல்லிகை மகளிர் சுய குழு உப்பத்தூர் ரூபாய் நான்கு லட்சத்திற்கான வங்கி கடன் இணைப்பு வழங்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ஐஸ்வர்யம் மகளிர் சுய குழு படத்தால் நான்கு புள்ளி இருபத்தஞ்சு லட்சம் கடன் வழங்கப்படுகிறது. இருபத்தி ஏழு இருபத்தெட்டு மறிக்கொழுந்து மகளிர் சுய குழு நல்லி எட்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வங்கி கடன் இணைப்பாக வழங்கப்படுகிறது. இருபத்தி ஒன்பது முப்பது காவேரி மேட்டுப்பட்டி எட்டு புள்ளி எட்டு லட்சம் ரூபாய் கடன் வழங்கப்படுகிறது. அடுத்து ஜான்சிராணி மகளிர் சுய குழு அம்மாப்பட்டி பத்து லட்சம் மகளிர் குழுக்கான கடன் வழங்கப்படுகிறது. காளியம்மன் மகளிர் சுய குழு அம்மாப்பட்டி எட்டு லட்சத்துக்கான காசு வழங்கப்படுகிறது. முப்பத்தி அஞ்சு முப்பத்தாறு தாலும்பு மகளிர் சுய குழு. முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு முல்லை மகளிர் சுய குழு தோட்டிலோப்பட்டி. முப்பத்தி ஒன்று நாற்பது நாற்பத்தி ரெண்டு இமய மகளிர் சுய குழு ராமலிங்கபுரம் நான்கு லட்சத்துக்கான காசு வழங்கப்படுகிறது. நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு செம்மலர் மகளிர் சுய குழு அம்மாப்பட்டி நாலு புள்ளி ஏழு அஞ்சு லட்சம் கடன் வழங்கப்படுகிறது. துளசி மகளிர் சுய குழு குமாரபுரம் நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு. நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு குறிஞ்சி மகளிர் சுய குழு புதுவாய்ப்பட்டி பன்னெண்டு லட்சத்துக்கான காசு வழங்கப்படுகிறது.
நறுமுகை மகளிர் சுய குழு அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்திற்கான காசோலை, சாராள் மகளிர் சுய குழு ரெண்டு லட்சத்திற்கான காசோலை. மகளிர் சுய குழு உறுப்பினர்கள் சற்று அமைதி காக்க.